ஒரு சாதாரண வாழ்வியல் அசாதாரண முயற்சி. கிழக்கு வானத்தில் சூரியன் குழவி விரல்களை நீட்ட, மதுரை மெயின் ரோடு பேருந்து நிலையத்தில் முருகன் தன் பழைய டீ வாலாவுடன் ஓடி வந்தான். என்னடா முருகா, இன்னைக்கு ரெடியா என்று கேட்டார் கணக்கு பிள்ளை. எப்பவுமே ரெடிதான் சார் என்று சிரித்தபடி பச்சை மஞ்சள் பேருந்தை ஸ்டார்ட் செய்தான். அவனுடைய 15 வருட பழக்கமான டீவாலா இன்னும் குளிர்ச்சியாக இல்லை. மதுரையிலிருந்து விருதுநகர் வரை உள்ள 120 கிலோமீட்டர் பயணத்தில் முருகனின் பேருந்து ஒரு நடப்பு டைம் கேப்சியூல். காலை 7 மணி, கோவில்பட்டியில் வாரியார் ஒருவர் ஏறி, அப்பா, உன் டைமிங் சத்தியத்துக்கு சமானம் என்று வாழ்த்தினார். மத்தியானம் 12 மணி, ஒரு ஓரத்தில் நிறுத்தி ஆட்டுக்கடா வியாபாரிகள் பலகாரம் பகிர்ந்தார்கள். மாசி மாசம் முழுக்க வண்டி ஓடுறேன், இந்த சாலை என் இரண்டாவது வீடு என்றான் முருகன். ஒரு ஆகஸ்ட் மாதம் மழை இரவு. பேருந்து திருப்பத்தேரியில் சக்தி குறைந்து நின்றது. உள்ளே இருந்த 30 பயணிகள் பயந்தார்கள். சார், என் மகள் பிரசவ வலியில் இருக்காள் என்று அழுத ஒரு பெண்ணை பார்த்து முருகன் தன் மொபைலில் உள்ள எல்லா கடைசி எண்களையும் அழைத்தான். அரை மணி நேரத்தில் அவரது நண்பர் ராமசாமியின் டிராக்டர் வந்து பேருந்தை இழுத்தது. உன் ஈவு இரக்கம் ரொம்ப பெருசுடா என்றார் ராமசாமி. அந்த பெண்ணின் மகள் செல்வம் பிறந்த நாளே முருகன் இன்னும் நாட்காட்டியில் சிவப்பு வட்டமிட்டு வைத்திருந்தான். இன்று முருகனின் ரிடையர்மெண்ட் நாள். TN 455678 பேருந்தின் ஸ்டியரிங் மீது அவன் கை தழுதழுத்தது. வழக்கமான பயணிகள் ஒரு வார்ப்பு கேக் கொண்டு வந்திருந்தார்கள். எங்க அப்பா இறந்த நாள்ல எப்படி வண்டி ஓடுறீங்க என்று கேட்ட சிறுமி காயத்ரிக்கு, நீ தானே இனிமே என் டைம் டேபிள் என்று கண்ணீர் மல்க சொன்னான். ரிடையர்மெண்ட் காலத்தில் முருகன் இப்போது பள்ளி வாகன ஓட்டுநர். எல்லா பையன்களும் என் பேர பிள்ளைகள் மாதிரி என்று சொல்லி ஒவ்வொரு குழந்தையின் பிறந்த நாளையும் நினைவில் வைத்திருப்பான். அவனுடைய பழைய பேருந்து இப்போது மதுரை டிரான்ஸ்போர்ட் மியூசியத்தில் நிற்கிறது. அதன் டைம்டேபிளில் ஒரு வரி, ஒரு ஓட்டுநர், 1000 கனவுகளின் வாகனம். வாழ்க்கை என்பது டைம்டேபிள் இல்லாத பயணம். ஒவ்வொரு நிறுத்தமும் ஒரு கதை, ஒவ்வொரு பயணியும் ஒரு அத்தியாயம்.